வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, உன்னுடைய எல்லா கவலைகளையும் வேதனைகளையும் பாரங்களையும் என் மீது வைத்துவிடு. நான் உனக்கு இளைப்பாறுதலையும் சமாதானத்தையும் கொடுப்பேன் என்று இயேசு சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உன்னுடைய வாழ்க்கையிலே பல போராட்டங்கள், பல பிரச்சனைகள், பலவீனங்களால் நிம்மதி இழந்து காணப்படுகிற உன்னுடைய வாழ்க்கையில் தேவ சமாதானம் திரும்பும். நீ கண்ணீரோடு அழுது புலம்பின காரியங்களில் கெம்பீரத்தோடு காணப்படுவாய். ஆம் பிரியமானவர்களே, எல்லாவற்றையும் அவர் மீது வைத்து விடுங்கள், அவரிடம் ஒப்பு கொடுங்கள். இயேசு உன்னையும் உன் கவலைகளையும் சுமந்து கொள்வார். ஆமேன்.